Hi friends, MT cooking சேனலிலிருந்து நான் உங்கள் தவம். இன்றைக்கு நாங்கள் சீலாமீன் குழம்பு ஒன்று செய்வோம். அது எந்த ஊர் பருத்தித்துறை மெதட்டில் தான் நாங்கள் அந்த குழம்பு இன்றைக்கு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுண்டு நீங்கள் பாருங்கோ. அரை கிலோ சீலாமீன் க்ளீன் பண்ணி வையுங்கோ. அதுக்கு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கையால் குழப்புங்கோ. இப்போ இதுக்குள்ள 3 டேபிள் ஸ்பூன் கறித்தூள் போட்டு அதையும் சேர்த்து குழப்புங்கோ. குழப்பேக்கில் கொஞ்சம் தண்ணி விடுங்கோ. இப்போ இதை ஒரு 15 நிமிஷம் மூடி வையுங்கோ. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளியை கரைச்சி விடுங்கோ. இப்போ அதையும் ஒருக்கா மூடி ஒரு 10 நிமிஷம் வையுங்கோ. புளி உப்பு எல்லாம் நல்லா ஊறட்டும். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு 5 பல்லு பூண்டு. ஒரு ஸ்பெஷல் என்னென்றால் நான் இப்போ ஒரு 2 பச்சை மிளகாய் இப்படி கீறி போட போகிறேன். இப்போ நீங்களும் போட்டு ஒருக்கா சமைச்சு பாருங்கோ, எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நான் இப்போ அடுப்பில் தூக்கி இப்போ வைக்க போகிறேன்.
கறி கொதிக்கட்டும். இப்போ நீங்கள் 1 டீஸ்பூன் சின்ன சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 10 பல்லு பூண்டு போட்டு இடியுங்கோ. ரெண்டாம் பால் விட்டு கலக்கி மூடி விடுங்கோ. இப்போ அந்த இடித்த கலவையை விட்டு முதல் பாலும் விடுங்கோ. சில மீன் கறிகளுக்கு கறி இறக்க முதல்ல தான் நாங்கள் மிளகு, பூண்டு, சீரகம் இடித்து போடுவோம். ஆனால் சீலா மீனுக்கு மட்டும் கொஞ்சம் முதல்ல நாங்கள் போட வேணும். கறி வத்தட்டும், மூடி வையுங்க. பாருங்கோ, கறி வத்தி எப்படி வந்திருக்கு. கறி மூக்க துளைக்குது, செம டேஸ்ட். இந்த ரெசிபியில் சமைச்சு நீங்களும் தூள் கிளப்புங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் MTcooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.